ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு four B H K duplex home. இந்த வீடை ஹை சீலிங் ஆர்கிடெக்சரல் ஃபார்மேட்டில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை வந்து சூப்பராக ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க மொத்த லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு இருக்குது. அதாவது மூணு Cent லேண்டில் இந்த வீடு ஃபுல்லாகவே கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு ரோட் ஃபேஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பது அடி ரோட் ஃபேஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட பிளாட் சைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டுக்கு அறுபதுங்கிற பிளாட் சைஸில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு East Facing பார்த்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரை ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் ஃபஸ்ட் ஃப்ளோரை ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் கட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் டோரை டீக்குட்டில் கொடுத்துருக்குறாங்க. டோர் மட்டும் இல்லாமல் டோர் ஃப்ரேமையுமே டீக்குட்டில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்கிற சேஃப்டி மெட்டல் கேட் எல்லாத்துக்கும் ஐவரி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா சேஃப்டி மெட்டல் கேட்டுமே நல்லா ஹெவியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு செமி ஃபர்னிஷ்டு Home அப்படின்றதுனால வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர் ஒர்க்ஸும் ரொம்பவே கிராண்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனை மாடுலர் கிச்சனாக பண்ணி கொடுத்து தேவையான அளவுக்கு எல்லா கபோர்ட் ஒர்க்கும் லாஃப்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட பெரிய மல்டிமீடியா டிவி யூனிட் இந்த வீட்டோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா பெரிய மல்டிமீடியா டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூமுக்குமே ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்து கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸை வுட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே லெதர் ஃபினிஷ் டைப் கிரானைட்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ்க்கு டஃப் அண்ட் கிளாஸ் வித்து வுட்டில் டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கை ஒரு ஹை சீலிங் ஆர்கிடெக்சரல் ஃபார்மேட்டில் பண்ணி கொடுத்து சீலிங்கில் யூஸ் பண்ணியிருக்க அந்த ஹேங்கிங் லைட் ரொம்பவே பிரமாதமாக இருக்க மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நாலு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூமும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்து எல்லா பெட்ரூமுக்குமே ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சாக பால்கனியும் இருக்குது. அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ்லாம் லே பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ளோரிங்க்கு. இந்த வீடு Madurai யில் Kadachanendhalங்கிற லொக்கேஷனில் எல்விபி நகரில் இருக்குது.
இந்த வீட்டோட மொத்த விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடை வாங்கணும் இல்லை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ செப்பரேட்டாக மேக் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க.